பிரியமானவர்களுக்கு வணக்கம். Welcome to Bharathi positivity. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் மற்றும் தொழில் பற்றி கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய 5 விஷயங்கள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமானத்தில் 10ல் ஒரு பகுதியை வந்து கண்டிப்பாக நம்ம சேமித்து முதலீடு செய்யணுங்க. 1000 ரூபாய் வேலை பார்த்து வாங்குகிறோம் அப்படின்னாலும் அதில் ஒரு 10 ரூபாய் வந்துட்டு நம்ம ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக நம்ம கண்டிப்பாக சேவ் பண்ணி வைக்கணும். சேவிங் அந்த இதை வந்துட்டு எந்த எமர்ஜென்சிக்காகவும் அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம எடுக்கவே கூடாதுங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்ச்சியாக பேசி ஏமாத்துறவங்க கிட்ட நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸே இருப்பாங்க, எங்கேயோ யாரோ ஒருத்தவங்க ஒரு கதை சொல்லியிருப்பாங்க, அதை நம்பிட்டு வந்துட்டு நம்மகிட்ட சொல்லுவாங்க, மச்சான் டே இதில் போய் நம்ம ரூபா கட்டணுன்னா இவங்கக்கிட்ட கொடுத்தா 1 லட்சம் கொடுத்தா 2 லட்சம் தராங்களாம், நம்மளும் கொடுத்தோன்னா நம்ம காசு 2 மடங்கு ஆயிரும், இவ்வளோ அதுவும் இவ்வளோ கம்மியான நாள்லலாம் சொல்லி பேசி நம்மளை ப்ரைன் வாஷ் பண்ணுவாங்க. 2 லட்சம் போடுங்க, நான் 5 ஆகும் 6 ஆகும் அப்படிலாம் சொல்லி எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரிலேட்டிவ் கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு 10 lakhs வந்து இதை மாதிரி யாரோ சொன்னதை நம்பி போய் ஒரு கம்பெனியில் கட்டி அந்த அவங்க கம்பெனியோட காலி பண்ணி ஓடி போயிட்டாங்க. அந்த காசு வந்து அவங்க கோர்ட்டில் கேஸ் போட்டுமே அவங்களால ஒரு 1 லேக்கு கூட அவங்களால ரிட்டர்ன் வாங்கவே முடியலை. யார் சொல்கிறதையும் நம்பி உங்களோட பணத்தை பாதுகாப்பு இல்லாத எந்த முதலீட்லையும் நீங்கள் வந்து போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் வந்து திறமையை வளர்த்துக்கோங்க. எந்த வேலை பார்த்தாலும் சரி, அதில் உள்ள எல்லா டெக்னாலஜியும் வந்து அது ரிலேட்டடாக உள்ளதையும் புதுசாக நீங்கள் கற்றுக்கோங்க. எல்லாத்தையும் தெளிவாக கற்றுக்கிட்டு ஒரு 5 வருஷத்துலேயோ ஒரு 10 வருஷத்துலேயோ வந்துட்டு நீங்கள் புதுசாக அதே இதுலேயோ அது ரிலேட்டடாக உள்ளதுலேயோ வந்துட்டு புதுசாக ஒரு தொழில் தொடங்குறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். எதையுமே வந்துட்டு கற்றுக்கிட்டோன்னா அது கண்டிப்பாக நமக்கு ஒரு நாள் கை கொடுக்குங்க. என்ன பார்த்தீங்கன்னா, அனுபவம் மிகுந்தவர்கள் அண்ட் வல்லுநர்களோட ஆலோசனையோட தொழிலில் வந்து முதலீடு செய்யணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்காருங்க. அவர் வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் ஒரு 10 இயர்ஸ் ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தனியாக ஒரு ஜுவல்லரி ஷாப் ஓப்பன் பண்ணி இப்போ வந்து அவங்க 4-5 பிரான்ச் வச்சு அதையே வந்து ரொம்ப பெரிய லெவலில் வந்து டெவலப் பண்ணிட்டாங்க. நம்மளோட தொழிலை நம்ம வந்து நேசித்து விரும்பி நம்ம பண்ணணுன்னா அந்த தொழில் வந்து கண்டிப்பாக நம்மளை கைவிடவே கைவிடாதுங்க. நம்மளோட வாழ்க்கை வந்து பல மடங்கு முன்னேற்றத்துக்கு அந்த தொழில் வந்து நம்மளை அழைச்சிட்டு போகும். அஞ்சாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, போதுமான அனுபவம் இல்லாத தொழிலில் வந்துட்டு திறமை வாய்ந்த கூட்டாளி இல்லாமல் இறங்கக்கூடாதுங்க. ஊர் சைடில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான்னு. ஆமாங்க, நமக்கு அனுபவமே இல்லாத ஒரு தொழிலில் போயிட்டு அதுக்கு திறமை வாய்ந்த ஒரு கூட்டாளியும் இல்லாமல் நம்ம அந்த தொழிலை புதுசாக ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு அதில் இருக்கிற ரிஸ்க் பற்றி தெரியாது. அது வந்து கண்டிப்பாக நம்மளை வந்து ஒரு நஷ்டத்தில் தான் போய் விடும். அதனால வந்துட்டு நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழில் ரிலேட்டடாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அது போக தொழில் அனுபவம் வாய்ந்தவங்களோட அறிவுரையும் வந்து நம்ம அப்பப்போ கேட்டுக்கணும். அது ரிலேட்டடாக வேலை பார்க்குறவங்கள நம்ம கூட எப்போவுமே வந்து வச்சுக்கணுங்க. இந்த 5 டிப்ஸுமே உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.